పుట్టిన బిడ్డ పాదం ఎలా ఉంటది? మెత్తగా నున్నంగా బాగుంటది.
ஓகே, அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நல்ல வயசாகி காட்டு மேட்டுல வேலை செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ, ரஃப்பா இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது பாருங்க, அதனால காட்டுல மேட்டுல வேலை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல, அவங்க நல்லா வேலை செஞ்சிருக்காங்க, அது சிறப்பான விஷயம்தான். ஓகேங்களா? அது ஒரு உதாரணமா சொல்றேன். அந்த மாதிரி உங்களுடைய மனசாட்சி மேல வந்து என்ன பண்ணும்? கல்லு படும். அப்புறம் நிறைய சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண வேண்டியதா இருக்குது, நம்மளை நோக்கி வரும். அப்போ இது பாருங்க, நீங்க வந்து பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னா என்ன ஆயிடும்? கல்லு மாதிரி ஆயிடும். ஆஹ் இப்போ உங்க இதயம் இதயமும் அப்படிதான் சாஃப்டா இருக்கும். பரவாயில்ல பரவாயில்லன்னு சொன்னா என்ன ஆகும்? கல்லு மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி என்ன ஆகக்கூடாது, ஆகக்கூடாது. மனசாட்சி இப்ப சூடு வச்சா என்ன ஆகும்? அந்த இடம் ஆஹ் கருப்பாயிடும், கெட்டி ஆயிடும். ஓகேவா? ஒரு மாதிரி ஆயிடும், வர வரன்னு சொர சொரன்னு ஆயிடும்ல. அதான் மனசாட்சியில் சூடு சூடுண்டவர்களாய் மாறிடாதீங்க அப்படின்னு. சூடு வச்சா என்ன ஆகும்? சாஃப்டா இருக்காது, சொர சொரன்னு என்ன ஆகும்? கெட்டி ஆயிடும். அந்த மாதிரி என்ன ஆயிடக்கூடாது, ஆயிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம ஜெபிப்போம். ஒருவேளை அப்படி இருந்தா ஆண்டவரே நீங்க அதை சரி செய்யுங்க, எனக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். கண்களை மூடி.